Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நடிகர் prabhas அவர்கள் தொடர் தோல்வியால அவர் வந்து கண்டினியூஸா அடுத்தடுத்த படங்கள் தோல்வி, அதால பாதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து மூன்று படங்களுக்கு மேல தோல்வி, கடைசியா வந்த சலார் மிகப்பெரிய தோல்வி. சோ உலகநாயகன் ஆண்டவர் காப்பாற்றுவாரா? ஒரு படம் அவர் நடிக்கிற படத்துல வில்லனா நடிக்கிறாரு. அந்த படத்துடைய கிளைமேக்ஸ், முதல் பார்ட்டுடைய கிளைமேக்ஸ் இந்த வாரம் எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுல யார் யார் கலந்துக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆஹ் அந்த அந்த படம் வந்து மூன்று பாகமாக வெளிவர போகுது. ரெண்டாவது பாகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, அப்புறம் இருபத்தி ஒன்பதுங்கிற மாதிரிலாம் போடுறாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. ஸோ மூணு பார்ட்டா வரப்போகுதுங்கிறாங்க. அதுல Kamalhaasan அவர்கள் வில்லனா நடிக்கிறாரு. ஸோ அவர் வில்லனா நடிக்கிறதுனால அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அதிகமாகி இன்னும் மற்ற நட்சத்திரங்கள்லாம் இருக்காங்க, அதனால இந்த படம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதா இப்ப கேள்வியா இருக்கு. ஏன்னா prabhas தனியா நடிச்ச படங்கள் ஓடல, அவரும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு, பிருத்திவிராஜோட நடிக்கிறாரு. ஆஹ் வரிசையா மூன்று படங்கள் வந்து மண்ணை கவிர்ச்சு, ஆந்திராலேயே விநியோகஸ்தர்களுக்கு கையை கடிச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த படம் மிக முக்கியமான படம். இது ஓடல அப்படின்னா இன்னும் கஷ்டமாயிடும் அவருக்கு. பாப்போம் இந்த படம் என்ன ஆகுது, எப்ப ரிலீஸ் ஆகுது, முதல் பார்ட்டோடைய கிளைமேக்ஸ் எடுத்து எப்ப முடிக்கிறாங்க. சோ அந்த தகவல்லாம் வரட்டும், பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு Lata mangeshkar அவர்களுடைய நினைவு தினம். இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு அழைக்கப்பட்ட மிகச்சிறந்த பாடகி, பாரத ரத்னா விருது பெற்ற Lata mangeshkar அவர்களுடைய நினைவு தினம். சோ Lata mangeshkar அப்படின்ன உடனேயே நமக்கு நினைவுக்கு வருவது வந்து sathyaa படத்துல வரக்கூடிய வளையோசை பாட்டு. நேத்திக்கு எதேச்சியா, எனக்கு தெரியாது இன்னைக்கு வந்து Lata mangeshkar நினைவு தினம்னு, நேத்திக்கு எதேச்சியா பார்த்தேன் suresh krissna அவர்கள் கொடுத்த பேட்டி. எஸ்பிபி அவர்கள் மறைந்த தினத்துல வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு. சோ அப்ப வந்து அவருக்கும் எஸ்பிபிக்கும் உள்ள அந்த நெருக்கம், அவர் பழகின பழக்கம், அதை பத்தி எல்லாம் சொன்னாரு. எஸ்பிபி, உலகநாயகன் Kamalhaasan, ilaiyaraja, Lata mangeshkar இவர்களை வச்சுதான் அந்த நினைவு இருந்தது. சோ முதல்ல என்னன்னா அவர் வந்து கே பாலச்சந்தர் அவர்கள்ட்ட வந்து அசோசியேட் அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுக்கப்புறம் பின்னாடி அசோசியேட்டா வராரு. முத முதல்ல அவர் ஒர்க் பண்ற படம் வந்து ஏக் துஜே கே லியே. அந்த படம் எப்படின்னா ஒரு தமிழ் இளைஞன் ஹிந்தியில பேசுறது. அதாவது அதுக்கு முன்னாடி மரோ சரித்திரா தெலுங்குல வந்தது, அதே படத்தை ஹிந்தியில எடுத்தாங்க. தமிழ் இளைஞன் பக்கத்து வீட்டுல உள்ள ஹிந்தி பொண்ணோட பழகுறாரு. சோ முதல்ல தமிழ் பேசுவார், கொஞ்சம் கொஞ்சமா ஹிந்தி கத்துட்டு பேசுவாரு. இதுதான் அந்த படம். அந்த படத்துல எப்படின்னா உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு வந்து எஸ்பிபி, ஏன்னா எஸ்பிபி இங்க தமிழ்ல வந்து கமலுக்கு பாடிட்டு இருக்காரு. அவர் அங்க கூட்டிட்டு போய் லட்சுமிகாந்த் பியாரிலால்கிட்ட சொல்லி அவரை ஓகே பண்ண வச்சு முதல்ல வந்து கொஞ்சம் தமிழ் கலந்து பாடல்லாம் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹிந்தி இன்னும் பெட்டர் ஆகும். ஹிந்தி படங்களோட பேரை சொல்லி ஒரு பாட்டு வரும், மேரே ஜீவன் சாத்தி அப்படின்னு ஒரு பாட்டு லிப்ட்ல. அதுக்கப்புறம் ஃபுல்லா ஹிந்தியில பாடுவாரு, தேரே மேரே பீச்சுமே. சோ இப்படி படிப்படியா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அதுல எப்படின்னா இவர் வந்து அங்க போறப்ப தேரமேர பீச்சுமே வந்து எஸ்பிபி Lata mangeshkar ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறாங்க. அப்ப வந்து இந்த ட்ராக் சிஸ்டம்லாம் இல்ல, ரெண்டு பேரும் லைவா பாடுறாங்க. அப்ப வந்து எஸ்பிபிக்கு வந்து அவங்க ஹிந்தி வார்த்தையெல்லாம் கத்துக் கொடுக்குறாங்க, எப்படி உச்சரிக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க கத்துக் கொடுக்குறாங்க. அந்த முதல் படத்திலேயே அவருக்கு வந்து தேரே மேரே பீச் மே சாங்குக்காக நேஷனல் அவார்டு கிடைக்குது, பெஸ்ட் பிளேபேக் சிங்கருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருடங்கள் கழிச்சு பார்த்தோம்னா எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டுல படம் வந்தது. எண்பத்தி ஏழு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, வளையோசை பாட்டு. அந்த வளையோசை பாட்டு ரெக்கார்ட் பண்றாங்க. கமல் இருக்காரு, ilaiyaraja இருக்காரு, Lata mangeshkar இருக்காங்க. அவங்க வந்து முத முதல்ல அந்த பாட்டை தான் தமிழ்ல பாடுறாங்க. ஒரே நாள்ல ரெண்டு பாட்டு பாடுறாங்க. ஒரு பாட்டு வந்து சிவாஜி பிலிம்ஸுக்கு பாடுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பாட்டு வந்து ஆர்கேஎஃப்ஐ ராஜ்கமலுக்கு பாடுறாங்க. முதல்ல பாடினது நம்ம பாட்டு தான் வளையோசை. அதுக்கப்புறம் ஆர்ஆர்ஓ ஆர்ஆர்ஓ அப்படின்னு ஒரு பாட்டு ஆனந்த் படத்துல பிரபு நடிச்ச படம், சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ். ஸோ முதல்ல வந்து இந்த பாட்டு பாடுறப்ப எப்படின்னா, முதல்ல வந்து ஹிந்தியில பாடுறப்ப Lata mangeshkar எஸ்பிபிக்கு கத்துக் கொடுக்குறாங்க. இந்த பாடலை வந்து எஸ்பிபி வந்து தமிழ் கத்துக் கொடுக்குறாரு, எப்படி உச்சரிக்கணும்னு அவங்களுக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுன்னு சொல்லி suresh krissna சொன்னாரு. அதுக்கப்புறம் sathyaa படத்துல வந்து கிட்டிக்கு வந்து டப்பிங் கொடுக்கறது வந்து யாரு அப்படின்னு யோசிச்சப்ப அவர் வந்து முதல்ல நல்லவன் மாதிரி தெரியணும், கடைசியில பெரிய வில்லனா இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்வீட்டான வாய்ஸ் இருக்கணும், எஸ்பிபி பண்ணா நல்லா இருக்கும்னு கமல் சார் தான் சொன்னாரு. கமல் சாரோட ரெக்கமெண்டேஷன் தான் எஸ்பிபி. எஸ்பிபி பிரமாதமா அந்த படத்துல டப் பண்ணிருப்பாரு, ரொம்ப நல்ல மாதிரி இருக்கும், கடைசியில பார்த்தா பயங்கரமான வில்லனா இருப்பாரு அவரு கிட்டி அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னாரு. கமல் சார், ilaiyaraja இவங்க இந்த லெஜெண்ட்ஸோட எல்லாம் எஸ்பிபி, லதா மங்கேஷ்கரோட பழகின அந்த அனுபவங்கள்லாம் மறக்கவே முடியாது. அந்த பாட்டை பிக்சரைஸ் பண்ணதை ரொம்ப ரசிச்சாங்க எல்லாரும். ஒரு பஸ்ல எப்படி இவ்வளவு ரொமான்டிக்கா எடுத்தீங்க கமல் சாரையும் அமலாவையும் வச்சு அப்படின்னு கேட்டாங்க. சோ அதை மறக்க முடியாத அனுபவம்னு சொல்லியிருக்காரு. சோ லதா மங்கேஷ்கருடைய நினைவு நாள்ல இந்த ஒரு நினைவை பகிர்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏற்கனவே குசேலன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அது வந்து ரஜினி படம் மாதிரி விளம்பரம் செய்யப்பட்டு மிகப்பெரிய விலைக்கு விற்கப்பட்டது. அந்த படத்துடைய படுதோல்வினால பிரமீட் சாய் மீரா அந்த கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்க. அந்த பிரமீட் சாய் மீரால தான் Kamalhaasan அவர்கள் மர்மயோகி எடுக்கிறதா இருந்தாரு, அது கைவிடப்பட்டது. அந்த குசேலனுடைய படுதோல்வியினால அந்த விநியோகஸ்தர்கள்லாம் பிச்சை எடுக்கும் போராட்டம்லாம் நடத்தினாங்க அந்த காலகட்டத்துல. பிரமீட் சாய் மீராவே மூடிட்டு போயிட்டாங்க. சோ அதான் ஒரு படத்துடைய தோல்வி இன்னொரு படத்தை பாதிக்கும் அப்படின்னு உலகநாயகன் Kamalhaasan சொல்லியிருந்தாரு. ஆஹ் சோ அது அது வந்து லிட்ரலா நான் கண்ணால பார்த்தது. குசேலன்னால மர்மயோகி படம் நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது ஆஹ் அது வந்து நம்ம கண்ணால பார்த்த விஷயம். அதுக்கப்புறம் இப்ப வந்து Lal salaam அப்படிங்கிற படம், அந்த படத்தை அதே மாதிரி விளம்பரம் பண்றாங்க. ரஜினியை வந்து பெருசா போக்கஸ் பண்ணி, அவருடைய கேரக்டரை பெருசா போக்கஸ் பண்ணி அவர் பல விளக்கங்கள் கொடுக்குறாங்க. நான் காக்காக்களுக்கு விஜய சொல்லல, எங்க அப்பா சங்கி இல்ல, எங்க அப்பாட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது. இப்ப வந்து வாழ்த்து சொல்லாம இப்ப வாழ்த்து சொல்றாரு. படம் ரிலீஸ் ஆறதுக்கு முன்னாடி Vijay க்கு வாழ்த்து சொல்றாரு, புது கட்சி ஆரம்பிச்சதுக்கு. மத்தவங்க எல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க. இவர்கிட்ட இப்ப இன்னைக்கு ரஜினி வாழ்த்துன்னு சொல்லி இன்னைக்கு ஏதோ பிளாஷ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு படத்துடைய வெற்றிக்கு வந்து அரசியல் தேவையில்லைன்னு நேற்றுக்கு ஐஸ்வர்யா பேசுறாங்க. பட் ஏதாவது ஒண்ணு தேவைப்படுது. ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாவது ஒரு ஒரு சேட்டை பண்ண வேண்டியிருக்கு. அப்பதான் ஏதாவது அந்த படத்தை ஒரு பேசு பொருள் ஆக்குற மாதிரியான சூழ்நிலை தான் நடக்குது. அது லால் சலாமுக்கும் நடக்குது. பார்ப்போம், இது குசேலனா மாறுதா இல்ல வெற்றி படமா மாறுதான்னு. இங்க நிறைய ஊடகங்கள்ல வந்து ஓசி சோறுகள் நிறைய இருக்காங்க. அதுல குறிப்பா அந்த ஜீவ சகாப்தன் அப்படிங்கிற ஓசி சோறு அடித்து விரட்டப்பட்டவர். வேற ஒரு சேனல்ல இருந்து இன்னொரு கட்சிக்கு விசுவாசமா செய்திகள் போட்டதுனால அந்த சேனல்ல இருந்து அடித்து விரட்டப்பட்டவர். அடித்து விரட்டப்பட்ட பிறகு அவர் வந்து தனியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாரு. அவருக்கு என்னன்னா ஒரு மிகப்பெரிய உலகநாயகன் Kamalhaasan மேலெல்லாம் வெறுப்பு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, ஹேராம் மாதிரியான ஒரு படம் எடுத்தவரை வலதுசாரி சிந்தனையாளர் அப்படிங்கிறாரு. நேற்று இந்த Vijay அந்த ஸ்போக்ஸ் பர்சன் பேட்டி கொடுக்குறப்ப அவரை ஒரு அடி ஒரு அற விட்டாரு. ஏன் ஹேராம் மாதிரி படம் எடுக்கிறாரு, அவரை வந்து வலதுசாரின்னு சொல்ற, உனக்கு என்னையா அப்படின்னு கேக்குறாரு. சோ இவங்க எல்லாம் எப்படின்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள். அதான் அவர் கேட்டாரு, இப்ப வலதுசாரின்னு சொல்றியா, அவர் இப்ப திமுக கூட்டணியில வரப்போறாரு அப்படின்னு கேட்டதுக்கு அதை திமுக போய் கேளுங்கிறாரு. ஏண்டா நீ தான் திமுக வாசல் அறிவாலயம் வாசல்லையே அவங்க என்ன எலும்பு துண்டு போடுறாங்க நிக்கிற ஆள் நீ, நீ வந்து திமுக போய் கேளுங்கன்னு ஏதோ பெரிய நடுநிலை ஊடகம் மாதிரி பேசுற. உன்னை நீ வெளியில வந்ததே திமுக சொம்படிச்சு தானே. சோ இந்த மாதிரி ஆட்களை வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வன்மத்தோட செயல்படக்கூடிய ஆட்கள். இவங்களுக்கெல்லாம் வந்து நடுநிலைமை அப்படிங்கிறதெல்லாம் சும்மா போய் இவங்க வந்து கொத்தடிமைகள். சோ அந்த கொத்தடிமைகளாக செயல்படக்கூடிய இருநூறு ரூபாய் ஓபிஎஸ் தான் இந்த கும்பல்லாம்.